லவி காய்ஸ், இன்னைக்கு என்ன நடந்துச்சு பாத்தீங்கன்னா, என் ஃப்ரெண்டு கொல்லாமலாம் நிறையவே காட்சி கிடக்கல வாழுன்னு சொல்லி சொன்னா, நான் வண்டி எடுத்துட்டு வாயை பிளந்துட்டு போயிட்டு இருந்தேன். கொல்லாமரம் தோப்புக்கு வந்த உடனே இதெல்லாம் உங்க தோப்பாலான்னு சொல்லி கேட்டா அவன் உடனே இது எல்லாமே நம்ம தோப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான்.
இதெல்லாம் நம்புற மாதிரி அங்க இருக்குது.
தோப்புக்குள்ள நடந்து போயிட்டு இருக்கும்போது பாம்பை பார்த்தது போல இங்க பாருல அப்படின்னு சொல்லி சொன்னா, என்னன்னு சொல்லி பார்த்தா கொல்லாம்பழம். கொல்லாம்பழம் தான்ல, அதுக்கு எதுக்கு இவ்வளவு சாக்காவும் சொல்லி அவன்கிட்ட கேட்டா எவ்வளவு தாந்து கிடக்குது பாரு மாப்பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான். சரி பறிச்சு சாக்குல போட அங்கவே பறிக்க போன்னு சொல்லி இங்க உள்ள வந்து பார்த்தா திரும்ப கூடிய இடம் ஃபுல்லாவே கொல்லாம்பழம் மட்டும் தான் இருந்துச்சு. நான் என் ஃப்ரெண்ட் ஒரு வார்த்தை கூட இத்தனை நாள் சொல்லலன்னு சொல்லி கேட்டா அவன் உடனே இப்பதான் சீசன் பறிக்க தொடங்கல அப்படின்னு சொல்லி சொன்னா, நான் உடனே கை தூரத்திலே ஒண்ணு இருந்துச்சு, அதை பறிச்சு பார்த்தா ஃப்ரெஷ்ஷாட்டு சூப்பராட்டு இருந்துச்சு. கிட்டத்தட்ட எல்லாமே கை வச்சு பறிக்கிறது போல ஈஸியாட்டு தான் இருந்துச்சு. நான் என் ஃப்ரெண்ட் கிட்ட ஆளுக்கு ஒன்று எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சோன்னு சொல்லி பறிச்சு சாப்பிட ஆரம்பிச்சோம். சாப்பிட்டு பார்த்தா டேஸ்ட் அப்படியே மரத்துல இருந்து பறிச்சு சாப்பிடும்போது டேஸ்ட் உண்மையிலே சூப்பரா இருந்துச்சு.
நல்லா இருக்கு.
தாவல்ல உள்ளதை எல்லாமே பறிச்சு முடிச்சு வரும் மரத்துக்கு மேலே ஏறி பறிக்கலாம்னு சொல்லிட்டு மரத்துக்கு மேலே ஏற ஆரம்பிச்சிட்டேன்.
இவன் என்ன குரங்க விட மோசமா தவறா?
ஒண்ணு ஒண்ணா பறிச்சு சாக்குல தூக்கி போட்டுட்டு இருந்தோம். திடீர்னு நம்ம ஃப்ரெண்டு வேற யாரோ வாரோ மாப்பிள்ளை அப்படி சொல்லிட்டு இருந்தான். யாரு மாப்பிள்ளை நம்ம தோப்புக்குள்ள வாரான்னு சொல்லிட்டு அவன்கிட்ட கேட்டா அவன் உடனே தோப்புக்கார மாப்பிள்ளை மரத்துல இருந்து இறங்கி ஓடின்னு சொல்லிட்டு எங்கெல்லாம் இறங்குதுன்னு சொல்லி பார்த்தா துண்டகான துணியக்காரன்னு சொல்லிட்டு அவனும் ஓடிட்டான். கடைசியில மரத்துக்கு மேலே ஏறி பறிச்ச என் நிலைமையை பாத்தீங்கன்னா.
खत्म, बाय बाय, टाटा.